Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு அழகான வாழ்க்கை துணை கிடைத்தும் அதை அனுபவிக்க முடியாமல் நீ தத்தளிக்கிறாய், தவித்துக் கொண்டிருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது ஏற்பட்டு கொண்டிருக்கும் அத்தனை இன்னல்களையும் நீக்கி உன்னுடைய துணையை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். நீ எதை நினைக்கின்றாயோ அதை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். அதை நான் உனக்கு நடத்தியும் கொடுப்பேன். வாழ்க்கை என்பது இப்படியே இருக்கிறது என்று நீ கவலைப்பட வேண்டாம். உன்னுடைய மன ஓட்டம் எப்படி இருக்கிறதோ அது போலவே உன்னுடைய வாழ்க்கை ஆகிறது. உன் துணை உன்னோடு பேசுவதில்லை என்று நீ சொல்கிறாய். அதற்கான காரணம் புரியாமல் நீ பரிதவிக்கிறாய். நீ தேடிச் சென்று போய் பேசினாலும் அவர் உன்னை விட்டு விலகிச் செல்கிறார் என்று நீ சொல்கிறாய். கவலை கொள்ளாதே. யாருடைய மனதும் எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. உன் துணை இப்பொழுது சிக்கியிருக்கும் அந்த மாய வலையில் இருந்து அவரை மீட்டு உன் வசமாக்குகிறேன். உன் பேச்சை கேட்டு நடக்கும்படி நான் செய்கிறேன். உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். எதுவாக இருந்தாலும் நல்லதாக நடக்கும் என்ற எண்ணத்தோடு நீ இருக்கிறாய். உன் துணையின் எண்ணம் அப்படி இல்லை என்பதை நீ புரிந்து கொள். யாரோ சொல்கிறார்கள், எதையோ சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று அவர் மனம் போன போக்கில் நீ போய்கொண்டு இருக்கிறார். அவர் எந்த நிலையில் இருந்தாலும் அவரை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். உன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்க வைக்கிறேன். இது நாள் வரை நீ பட்ட இன்னல்களை அனைத்தையும் நீக்கி நீ சந்தோஷமாக வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை நான் உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறேன். நாளை வியாழன் விடியலில் உனக்கான ஒரு சந்தோஷ செய்தியை உன் துணையிடம் இருந்து சொல்ல வைக்கிறேன். நீ எதை நினைத்தும் கலங்காமல் சந்தோஷமாக இரு, நம்பிக்கையோடு இரு. உன் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. உன்னுடைய வாழ்க்கை இப்படியே இருக்கிறது என்று நீ மனம் கலங்க வேண்டாம். உனக்கான நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது. உன் துன்பங்களை நீக்கி உனக்கான பெரும் மகிழ்ச்சி உன் சாயப்பா வழங்குகிறேன். உனக்கான நல் வாழ்க்கை மிகவும் நல்லதாக அமையும். உன் உறவு மனம் திருந்தி உன்னிடம் வருவார் என்பதை உன் மனதார நினைத்து கொண்டிரு. நிச்சயமாக நீ நினைத்தது விரைவில் நடக்கும். நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதுதான் உன் சாய்பாபாவின் நெடுநாள் ஆசை. மிக விரைவில் அது நிறைவேறும். நீ என்னை வந்து ஆனந்த கண்ணீருடன் என்னை காண்பாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.